தென்னாடுடைய Periyava எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜா சர்வவியாபி mahaperiyava சரணம். மாய பிறப்பறுக்கும் mahaperiyava போற்றி. மாய பிறப்பறுக்கும் mahaperiyava போற்றி. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்திரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமதன KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமாக நமது மகாபெரிவாளோட பக்தர்களுக்கு ஏற்பட்ட ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம். அதுக்கு ஒரு தலைப்பு. நீங்கள் அனுபவத்தோட தலைப்பு இந்த தேவையில்லாத ஆராய்ச்சி வேண்டாம், இந்த தேவையில்லாத ஆராய்ச்சி வேண்டாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணுங்க, தினமே பாருங்க. ஏதோ Periyava கொடுத்த ஒரு புத்தியிலையும் அவர் அவர் கொடுக்குற அந்த புத்தியினால் நான் என்னோடய முயற்சி, Periyava கொடுக்குற அந்த புத்தியில் அந்த முயற்சியில் ஏதோ நிறைய சம்பவங்களை எடுக்கிறதுக்கான அனுகிரகத்தை Periyava கொடுக்குறா. அதுக்கான டிஸ்கிரிப்ஷனையும் நீயே கொடு அப்படின்னு சொல்கிறா. ஏன்னா வேறு யாரும் பண்ணுறதில்ல. அதனால் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தா நிறைய பேர் படித்து பார்த்துக்கலாமே. நம்ம சொல்கிறதோடு அதை போயிடாமல் அது இழுத்து வடிவத்தில் இருந்ததுன்னா நம்ம மற்ற பேருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணலாம், நம்ம தெரிஞ்சுக்கலாம் படித்து ஏதாவது இருக்கா அப்படின்னு, என்ன விஷயம்ன்றதை நம்ம பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக மற்ற பேருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் வசதியாக இருக்கும் அது. ம் அதனால் இதை வந்து Papanasam Sri Ramani Bhagavathar அவருடைய இன்டர்வியூவில் கேட்டேன். இவரோட இவர் வந்து ஒரு பஜன் குரூப் வச்சுருந்து பஜன் பண்ணியிருந்தார், பஜனை. அப்போ வந்து அதில் ஒருத்தர் மட்டும் காஞ்சிமடம் போய் காஞ்சி மடம் போயிருக்கார். போகும்போது இந்த இன்சிடெண்ட்டை அவர் பார்த்துருக்கார். அவர் பார்த்ததை இவர்கிட்ட வந்து சொல்லியிருக்கார், அந்த ரமணி பாகவதர்கிட்ட. அவர் தான் அந்த அதான் அவர் தான் அந்த பஜனை குரூப்போட ஹெட்டு, அவர் தான் நடத்துகிறார். அவர் வந்து இந்த இதை எக்ஸ்பீரியன்ஸை இங்கே சொல்கிறாருன்னா Periyava எப்பேற்பட்ட ஒரு அனுகிரகத்தை நம்மளுக்கெல்லாம் பண்ணுறாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் யார் மூலமாவது. அந்த ரமணி பாகவதரோட குரூப்பில் பஜனை குரூப்பில் இருந்த ஒருத்தர் வந்து காஞ்சி மடம் போன போது அவர் பார்த்தது என்னென்னா, வேறு ஒரு devotees வந்து குரூப்பாக வந்திருக்கா. அவள் மகாபெரிவாளுக்கு நமஸ்காரம் பண்ணா. அவள் சொல்லியிருக்கா, நாங்கள்லாம் வந்து தபோவனம் ஞானானந்த சுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு திருவண்ணாமலை போய் ராம் சூரத்குமார் சுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு திரும்ப போகிறோம், அது அந்த பிளானோட வந்திருக்க மாதிரி சொன்னாலாம். அந்த குரூப்பில் இருக்க ஒருத்தர், அது எத்தனை பேரும் தெரியாது, ஒரு நாலஞ்சு பேர் இருக்கான்னா அதில் யாரோ ஒருத்தர் வந்து மனசில் என்ன ஓடின்னு இருக்கான், மனசில் ஓடின்னு இருக்க அவர் நினைக்கிறாரு, ஞானானந்தர்னு சொல்கிறாரே, அவருக்கு இங்கிலீஷ் தெரியுமா, சம்ஸ்கிருதம் தெரியுமா, அவர் என்ன வேதம் படிச்சிருக்காரா, அவர் பிராமணரா இல்லையா, பஞ்சகச்சம் கட்டின்ட்டு இருப்பாரா, குடுமி வச்சுட்டு இருப்பாரா, ஒன்றுமே தெரியலையே, இவாள்லாம் வந்து ஞானானந்தரை பார்க்கணும் ஞானானந்தரை பார்க்குறோம்ன்றாரு, அதை பார்த்தா அந்த ஃபோட்டோவை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே ஓடின்னு இருக்கு அவருக்கு. Periyavaளுக்கு தெரியாதா? Periyava அப்படிங்கிறவர் பரமேஸ்வரன் அப்புறம் எப்படி தெரியும்? mahaperiyava எல்லாரையும் பார்த்துட்டு ஆமாம் ஞானானந்தரை போய் தரிசனம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிகிட்டே இவரை பார்த்துட்டே இந்த தேவையில்லாத ஆராய்ச்சியெல்லாம் வேண்டாம் அப்படின்னாராம். யார் வந்து அதை நினச்சிண்டாரோ அவரை, அவருக்கு வந்து உடனே சுருக்குன்னு இருந்திருக்கு. அவர் வந்து அழுக வந்துடுத்து, அழுதுட்டு அழ ஆரம்பிச்சிட்டாராம். உடனே Periyava சொன்னாலாம், ஞானானந்தர் ஒரு அவதார புருஷர், அவர் எப்போ இந்த லோகத்துக்கு வந்தார், எவ்வளவு காலம் இங்கே இருப்பார், எந்த காலத்தில் அவர் இங்கேருந்து அவருடைய இடத்துக்கு போவார் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு Periyava வந்து அவரை பார்த்துட்டே ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்து பேசினாராம் அழுத்தமாக. அப்போ ஒரே அழுது அவர் கீழே வந்து நமஸ்காரம் பண்ணி Periyavaளுக்கு, என்னை மன்னிச்சிடுங்க Periyava, என்னை மன்னிச்சிடுங்க, நான் அந்த மாதிரி சொன்னதெல்லாம் தப்பு தான் அப்படின்னாராம். mahaperiyava சிரிச்சுட்டே சொன்னாராம், நான் சாதாரணமாக தான் சொன்னேன், உன்னை சொல்லலை, அந்த ஆராய்ச்சியெல்லாம் உனக்கு வேண்டாம்ப்பா. அவர் வந்து அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா, அவருக்கு இங்கிலீஷ் தெரியுமா, ஞானானந்தர் வந்து பிராமணரா இல்லையா, அவர் பஞ்சகச்சம் கட்டின்னு இருப்பாரா, அவருக்கு குடுமி வச்சுட்டு இருப்பாரா, இல்லை நம்மளை மாதிரி தான் அவர் இருப்பாரா, ஃபோட்டோவில் பார்த்தா அந்த மாதிரி அவர் தெரியலையே, இப்படியெல்லாம் நீ ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. ஞானானந்தர் அப்படிங்கிறது ஒரு பகவானோட அம்சம், அதை மட்டும் நீ தெரிஞ்சுட்டா போதும், அதுக்கு மேலே நீ அதில் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லைப்பா. ஞானானந்தர் அப்படிங்கிறவர் நம்மளுக்கெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு, நம்மளாம் பாக்கியம் பண்ணியிருந்தால் கிடச்சிருப்பார், இந்த லோகத்துக்கு அவர் வந்திருக்கார். அவரும் அதுவும் இல்லாமல் அவர் எப்போ இந்த லோகத்துக்கு வந்தார் யாருக்குமே தெரியாது. அவர் இந்த லோகத்தை விட்டு எங்கே போக போகிறார், எப்போ போக போகிறார் அதுவும் யாருக்கும் தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு மகானை தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். அதனால் இந்த மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் விட்டுட்டு பக்தியை மட்டும் அதை முதல்ல நிறுத்தி நம்ம போய் பண்ணியிருந்தா போகிறோம், நம்மளுக்கு தேவையான எல்லாமே கிடச்சிரும். அந்த ஞானானந்தரால் அவராக அவரை நீங்கள் போய் பார்க்கறதே பெரிய விஷயம். பெரிய நம்ம பாக்கியம் பண்ணியிருந்தால் தான் அவரை பார்க்கவே முடியும். அதை தெரிஞ்சுக்கோ நீ, இந்த ஆராய்ச்சியெல்லாம் உனக்கு வேண்டாம். அந்த மனுஷர் வந்து பயங்கரமாக அழுதுட்டாராம். இதை பார்த்துருந்தவர் அப்படியே வந்து சினிமா பார்த்தா மாதிரி அப்படியே வந்து நம்ம பஜனை இவர் பண்ணிட்டு இருக்கவர், அவர் Papanasam Ramani Bhagavathar, அவர் கூட இருக்கிறவர் தானே இவர். இவர் வந்து எல்லாத்தையும் விஷயத்தெல்லாம் சொன்னாராம், இதெல்லாம் நடந்ததுன்னு. அப்போ Periyava வந்து மனசுக்குள்ளே அது யாரோ ஒருத்தர் ஏதோ நினச்சிட்டு இருக்காருன்னா அது Periyavaளுக்கு தெரியுமான்னா, Periyava சத்தியம், Periyava பரமேஸ்வர அவரதானம் அவர். அதனால் அவருக்கு தெரியாமல் இருக்க இருக்கவே முடியாது. ஏன்னா அந்த புத்தியை கொடுக்கறதே அவர் தான். அதனால் அதை கண்டுபிடிக்கிறது அவருக்கு என்ன அவ்வளோ கஷ்டமான காரியமாக? ஜெய ஜெயசங்கர் ஹரிசங்கர் mahaperiyava பாதமேஸ்வரனும் mahaperiyava பாதமேஸ்வரனும்.